Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 9வது மாதமான செப்டம்பர் மாதமானது நடந்துட்டுருக்கு. நாளை நாள் ஆக்சுவலி செப்டம்பர் மாதத்துடைய 28ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் 6வது மாதமான புரட்டாசியுடைய மிகவும் முக்கியமான 12ஆம் நாள். நாளை நாள் கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ஸ்பெஷல் ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். நாளை ஞாயிற்றுக்கிழமை நவராத்திரியுடைய 6ஆம் நாள். நாளை ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி விரதமும் சேர்ந்து வருது. நாளை நாள் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எந்த நிற ஆடை அணிய வேண்டும், என்ன நெய்வேத்தியம் படைக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதை செய்து பயனடைய முடியும். தமிழ் மாதத்தில் ஆறாவதாக வரக்கூடிய புரட்டாசி மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாக கருதப்படுது. இது தெய்வ மாதமாக கருதப்படுறதுனால இந்த மாதத்தில் வந்து சுபகாரியங்கள்லாம் செய்யப்படாது. இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு 15 நாட்கள் முன்னோர்களுக்கான மகாலயபட்சமும் அடுத்த நாட்கள் நவராத்திரியும் வரும். இந்த டைம் கொஞ்சம் சீக்கிரமாக வர்றதுனால புரட்டாசி முதல்லையே நவராத்திரியானது ஆரம்பமாயிருச்சு. ஸோ புரட்டாசியில் நவராத்திரியுடைய 6ஆம் நாள் நாளை நாள். ஸோ புரட்டாசியுடைய இந்த நவராத்திரியில் ஒவ்வொரு நாள் என்ன மாதிரி தெய்வத்தை வழிபாடு செய்யணுங்கிறத நான் ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு 5ஆம் நாள், நாளை நாள் 6ஆம் நாள். நாளை நாளுக்கான வழிபாடை நான் சொல்ல போகிறேன். ஸோ நாளை நாளுக்கான வழிபாடை தெரிஞ்சு இந்த வழிபாடை வந்து செய்து பயன்பெறுங்க. கொழு வைத்தாதான் நவராத்திரி வழிபாடு செய்யணுங்கிறது கிடையாது. வீட்டில் பூஜரையிலேயே நம்ம அம்மனையே வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி நினைத்து வழிபாடு செய்யலாம். அப்படி செய்தாவே நவராத்திரியுடைய அருள் நமக்கு கிடைக்கும். சரி, நவராத்திரியுடைய 6ஆம் நாள் அம்பாளுடைய பெயர் சொல்ல வேண்டிய மந்திரம், அதனால் கிடைக்கக்கூடிய பலன் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. நவராத்திரியுடைய 6வது நாளில் அம்பாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சண்டிகா தேவி எனக்கூடிய ரூபத்தில் காட்சி அளிப்பாங்க. நாளை நாள் இந்த சண்டிகா தேவியானவங்க போர் குணத்தோடு இருக்கக்கூடியவங்களாக திகழ்வாங்க. இந்த தேவியை நாம நாளை நாள் வழிபாடு செய்யும்போது ஜென்மங்களாக தொடரக்கூடிய சாபங்களும் பாவங்களும் நமக்கு தொலையும். அதுதான் நாளை நாள் இந்த தெய்வத்தை வழிபாடு செய்யறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன். இந்த தேவியை நாளை நாள் நாம் வழிபாடு செய்யும்போது ஜென்மங்களாக தொடரக்கூடிய சாபங்களும் பாவங்களும் நம்மளை விட்டு தொலைகிறது.
பொதுவாக சாபங்கள் 13 வகைகளாக சொல்லப்படுது. அதோடு தொடர்ந்து வரக்கூடிய பய உணர்வையும் அம்பாள் போக்குகிறாள். தொடர்ந்து தலைமுறை தலைமுறையாக தொடரக்கூடிய தரித்திரத்தையும் போக்கக்கூடிய இந்த சண்டிகா தேவியை நாளை நாள் வழிபாடு செய்யாம இருக்கக்கூடாது. மகாலட்சுமியின் ரூபமாக பார்க்கப்படுபவதால் சண்டிகா தேவிக்கு தரித்திர தரியங்களை போக்கக்கூடிய குணம் அதிகமாக இருக்கு. அதனால நவராத்திரியுடைய 6வது நாள் நாளை நாள் இந்த தேவியை வழிபாடு செய்யறது ரொம்ப முக்கியம். நவராத்திரியுடைய 6ஆம் நாள் என்பது நவராத்திரியின் மகாலட்சுமி வழிபடக்கூடிய நிறைவான நாள் என்று கூட ஒரு பக்கம் சொல்லலாம். இதை தொடர்ந்து வரக்கூடிய 3 நாட்களும் கலைமகளான சரஸ்வதி தேவியை வழிபட வேண்டிய நாளாகும். இந்த நாளில் அம்பாள் சண்டிகா தேவி எனக்கூடிய ரூபத்தோடு காட்சி அளிப்பாங்க. சண்டி சண்டிகா என்றாலே சற்று உக்ரமான ரூபம் என்பது நம்ம அனைவரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஹோமங்களில் கூட சண்டி ஹோமம் மிக மிக உயர்ந்த பலனை தரக்கூடிய ஹோமமாக திகழும். பொதுவாக எல்லா ஹோமங்களையும் எல்லாராலையும் செய்துவிட முடியாது. சில ஹோமங்களை சில இடங்களில் சிலரால் மட்டுமே பண்ண முடியும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஹோமங்களில் ஒன்று தான் சண்டி ஹோமம். இந்த ஹோமத்தின் நாயகியாக அம்பாளே விளங்குகிறாள். இந்த நாயகிக்கு தான் போர்க்குணம் என்பது சொல்லப்படுது. பக்தர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையை தீர்க்க கோபமாக வரக்கூடிய ரூபமாக இந்த சண்டிகா தேவி நாளை நாள் விளங்குறாங்க. நவராத்திரியின் 9 நாளுமே அம்பிகை தினந்தோறும் அசுரர்களோடு போராடி அசுரர்களை அழிக்கக்கூடிய தவக்காலமாக இந்த நவராத்திரி காலம் அமைகிறது. அதில் நாளை நாள் சண்டிகா தேவியை வணங்குறது அவசியம் என்பது சொல்லப்படுது. ஆக்சுவலி இந்த சண்டிகா தேவியானவங்க போர்க்குணத்தோடு இருக்கக்கூடியவங்க. அதே சமயம் தனது பக்தர்களுக்கு யாராவது தீங்கு செய்தால் பக்தியிலேயே சொல்ல முடியாத அளவிற்கு கோபமாக இருக்கக்கூடியவங்க இவங்க. அதனால தான் சண்டி ஹோமம் செய்யும் போது ஏராளமான திரவியங்கள் பயன்படுத்தப்படுது. அத்தனை திரவியங்கள் புடவைகள் ஒவ்வொன்றாக ஹோமத்தில் போட்டு அம்பாளுக்கு அர்ப்பணித்து வழிபாடு செய்யப்படுது. இவ்வாறு முறையாக இந்த சண்டி ஹோமத்தை செய்தால் இந்த ஹோமத்தில் நிச்சயமாக அம்பாளுடைய ரூபத்தை காண முடியும். இந்த தேவியை நாளை நாள் நாம் வழிபாடு செய்யும்போது ஜென்மங்களாக தொடரக்கூடிய நமக்கான சாபங்களும் பாவங்களும் தொலைகிறது. பொதுவாக சாபங்கள் 13 வகைகளாக சொல்லப்படுது. அதை தொடர்ந்து வரக்கூடிய பாப உணர்வையும் அம்பாள் போக்குவாங்க, பய உணர்வையும் போக்குவாங்க. நம்மளுடைய தலைமுறை தலைமுறையாக தொடரக்கூடிய தரித்திரத்தையும் போக்குவாங்க. இந்த சண்டிகா தேவி அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவங்க. மகாலட்சுமியின் ரூபமாக பார்க்கக்கூடிய இந்த சண்டிகா தேவிக்கு தரித்திரங்களை போக்கக்கூடிய குணம் இருக்குது. ஸோ இவ்வளோ நேரம் இந்த தேவியை பற்றி எல்லாம் பார்த்துட்டோம். இப்போ நாளை நாள் என்ன பிரசாதம் செய்து இந்த தேவியை வழிபாடு செய்யணுங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க.
நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தேவிக்கு வந்து கடலை மாவு பயன்படுத்தி தான் வந்து கோலம் வந்து நாம் போடணும். அதே போல் பூவில் செம்பருத்தி இருக்குல்ல, அதையும் இலை வகைகளில் சந்தன இலையும் கொண்டு அம்பிகையை அலங்கரிக்கணும், அர்ச்சனை செய்யணும். நெய்வேத்தியமாக தேங்காய் சாதமும் தனியா வகையில் பச்சை பயிறு சுண்டலும் வைத்து வழிபாடு செய்யணும். நல்லா தெரிஞ்சுக்குங்க, நாளை நாள் அம்மனை வந்து நம்ம வந்து கடலை மாவு பயன்படுத்தி தான் அம்பாளுக்கு கோலம் போடணும். அம்பாளுக்கு செம்பருத்தி மற்றும் இலை வகையில் சந்தன இலை கொண்டு அலங்கார அர்ச்சனை செய்யணும். நெய்வேத்தியத்துக்கு தேங்காய் சாதமும் தனியா வகையில் பச்சை பயிறு சுண்டலும் வைத்து வழிபாடு செய்யணும். அப்புறம் என்ன நிறம் நாளை நாள் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி பல வகையில் நாளை நாள் என்ன பழ வகை பயன்படுத்தணும்னா நார்த்தங்காய் பயன்படுத்தணும், இல்லைன்னா ஆரஞ்சு பழத்தை பயன்படுத்தி அம்பாளை வழிபாடு செய்யணும். நாளை நாளுக்கு நீலாம்பரி ராகத்தில் அமைந்த பாடல்களை பாட வேண்டும், இல்லைன்னா ஒளிபரப்பு செய்யணும். நாளை நாள் அம்பாளுக்கு ஏற்ற நிறம் கிளி பச்சை நிறம். இந்த நேரத்தில் அம்பாளுக்கு வஸ்திரம் சாத்தியும் நாமும் அதே நேரத்தில் புடவை அணிந்தும் பூஜையை நாளை நாள் மேற்கொள்ளணும். சண்டிகா தேவியை வழிபட்டால் வாழ்க்கையில் கவலைகள் நீங்கி பொருட்கள் வந்து சேரும், வெற்றிகள் கிடைக்கும். அதனால் நாளை நாள் சண்டிகா தேவியை இந்த மாதிரி நிறத்தில் பயன்படுத்தி வழிபாடு செய்யுங்க. அதே போல் நாளை நாள் மந்திரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொன்ன மாதிரி அந்த மந்திரத்தை தான் வந்து சொல்லணும். அதுலேயும் காத்தியாயினி மந்திரத்தை நாளை நாள் சொல்லுவது ரொம்ப சிறப்பு. அது என்ன காய்த்தாயினி மந்திரம் அப்படின்னு கேட்குறீங்களா? அதுதான் இந்த மந்திரம், நோட் பண்ணிக்கோங்க. ஹோ கௌரி சங்கர் அர்த்தாங்கி யாத திவம் சங்கர் பிரியதத மம் குரு. இதுதான் கல்யாணி கண்டகம். இந்த கண்டகத்தை நாளை நாள் பாடுறது கேட்கறது ரொம்ப நல்லது. நவராத்திரியுடைய 6வது நாள் நாளை நாள் காத்யாயனி, கௌமாரி, சண்டிகா தேவி இந்த மாதிரியெல்லாம் வணங்கி வழிபாடு செய்யணும். நவதுர்க்கைகளில் ஒருவான காத்யாயனி திருமண வரம் அருள்வாங்க. சப்த கன்னிமாரில் ஒருவரான காத்யாயனி தேவி தீராத நோய்களை தீர்த்து வைப்பாங்க. சண்டிகா தேவி என்பவர் மகாலட்சுமியின் மிகவும் சக்தி வாய்ந்த சொரூபங்களில் ஒருவர். ஸோ சண்டிகா தேவியை வணங்கினால் பல தலைமுறைகளாக உங்கள் குடும்பத்தில் நிலவி வரக்கூடிய சாபங்கள், பிரச்சனைகள், உடல்நல பாதிப்புகள், வறுமை நிலை ஆகியவை நீங்கோ. பரம்பரை பரம்பரையாக உள்ள பிரச்சனைகள் நீங்கோ. ஒரு சிறுமி அழைத்து நலுங்கு வைத்து விருந்து படைத்து புதிய ஆடை வழங்கி சண்டிகா தேவியை நாளை நாள் வழிபாடு செய்தீங்கன்னா அதை விட உங்களுக்கு அளவு கடந்த பலன் வந்து கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோட நாளை நாள் வழிபாடு செய்து பயன் பெறுங்க.
ஸோ நவராத்திரியுடைய 6ஆம் நாள் வழிபாடை இந்த வீடியோவில் தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த தாள்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் நவராத்திரியுடைய 6ஆம் நாள் வழிபாடு தெரிஞ்சு இந்த இருக்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.